இப்போ ஒரு பாத்திரத்தில் தேவையான தண்ணீர் ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா சூடானதுமே சோயா சங்க்ஸ் போட்டுக்கலாம். அதாவது மீல் மேக்கர் சொல்லுவாங்க. நான் பெரிய சைஸில் இருக்கிற மீல் மேக்கரை தான் எடுத்திருக்கேன் சோயா சங்க்ஸு. இப்போ வந்துட்டு நம்ம அதை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், சோம்பு பொடி அரை டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், கார்ன் மாவு ரெண்டு டீஸ்பூன், பாதி எலுமிச்சை பழம் ஊற்றிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கோங்க. எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு போடுற அந்த வீடியோ கட் ஆகிட்டு இருக்குது, அதனால் நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணுறது என்ன பார்த்தீங்கன்னா மசாலா எல்லா இடத்துலையும் படணும், அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம இதை மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து வெஜ்ஜு பிரியாணி செய்யலாம். அதுக்கு குக்கர் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு அஞ்சு டீஸ்பூன் வந்து நெய் ஊற்றிருக்கேன். இப்போ பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, அன்னாச்சிப்பூ இதெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஃப்ரை பண்ணிட்ட பிறகு ஒரு ஆறு வெங்காயம் கட் பண்ணி எடுத்தது அதையும் போட்டுக்கலாம். ஒரு ஆறு வந்து பச்சை மிளகா போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு இஞ்சி பூண்டு வாசனை பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அஞ்சு தக்காளி கட் பண்ணது போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் தக்காளி சாஃப்டாகும். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு, புதினா ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், மல்லிப்பொடி ஒரு டீஸ்பூன், கேரட் ஒன்று, பீன்ஸு ஆறு பீன்ஸு, ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணது போட்டுக்கலாம். ரெண்டு குழி கரண்டி அளவுக்கு தயிர், பாதி எலுமிச்சை பழம், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மூணு கப் அரிசிக்கு நாலரை கப்பு தண்ணீர் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசியை போட்டுக்கலாம். நான் எடுத்துக்கிற அரிசி வந்து முக்கால் கிலோ அரிசிங்க. சீரக சம்பா அரிசி தான் போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா தலை தலைன்னு கொதிக்கட்டுங்க. பாருங்கள், நல்லா தக தகன்னு கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு இருபது நிமிஷம் நம்ம சிம்மிலே வச்சுக்கலாங்க. நான் வந்து மேலே வந்து விசில் போடலைங்க. பாருங்கள், சிம்மிலே நம்ம இதை வச்சுக்கலாம். இப்போது அடுத்தது வந்து இன்னொரு கடாய் எடுத்துகிட்டு நம்ம மீல் மேக்கர் வந்துட்டு நம்ம மஞ்சூரியன் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. இது முன்னாடி வறுத்து இருந்தேங்க இந்த மீல் மேக்கரு, அதனால தாங்க இந்த எண்ணெய் இப்படி இருக்குது. இப்போ இது வந்து எண்ணெய் சூடானதும் நம்ம இந்த மீல் மேக்கரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா சூடாகட்டங்க. எண்ணெய் எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இந்த சோயா சங்ஸை போட்டுக்கலாம். கீழே ஸ்டவ் சிம் பண்ணிவிடுங்க. சிம் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இது ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதை எப்படியே எடுத்து வச்சு கூட நம்ம தயிர் சாதத்துக்கு கூட சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். கறி கூட தோற்று போயிடுங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்த வந்து கொஞ்சம் மிச்சம் இருக்குது, அதையும் நம்ம போட்டு இதில் பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், அடுத்த ட்ரிப்பு போட்டதும் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதை வாரி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு நம்ம கடாயை வச்சுக்கலாங்க. கடாயை வச்சுட்டு நம்ம மஞ்சூரியன் ரெடி பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ண அதே கடாயில் தான் நம்ம எண்ணெய் ஊற்றுறோம். இப்போது எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது போட்டு ஃப்ரை ஆக வேண்டாம். அதுக்கு முன்னாடி நம்ம வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க, பிரித்து போட்டுக்கோங்க. நாலாக கட் பண்ணி பிரித்து போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் பார்க்கவும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுமே நம்ம ஒரு குடமிளகாவை இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் நம்ம இதில் போட்டு வதக்கிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து டொமேட்டோ சாஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ், அரை டீஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டுக்கோங்க. மூணு டீஸ்பூன் வந்து கார்ன் மாவு தண்ணியில் மிக்ஸ் பண்ணது அதையும் ஊற்றிக்கலாம். அதில் இந்த ஃப்ரை பண்ண சோயா சங்ஸை போட்டுக்கலாம். போட்டு நல்லா அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
பாருங்கள், சூப்பரான மீல் மேக்கர் மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. அதில் இப்போ நம்ம வந்து கொத்தமல்லியும் ஸ்ப்ரிங் ஆனியனும் தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிக்கலாங்க. இது வந்து அந்த வெஜ்ஜு வெஜ்ஜு பிரியாணி பிரியாணிக்கு சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குங்க. சைட் டிஷ்ஷு வேறு எதுவும் வேண்டாங்க, இதே போதுங்க. இதை வச்சு அந்த பிரியாணியை சாப்பிட்டுக்கலாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, இந்த மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம இறக்கிக்கலாம். சூப்பரான ஒரு சோயா சங்க்ஸ் மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செம்மையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. ஹோட்டல் டேஸ்ட் அதே மாதிரி இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா ஹோட்டல் டேஸ்ட்டு அதே டேஸ்ட்டில் இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இறக்கிக்கலாம். இப்போ நம்ம சேவ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பரான வெஜ் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ சேவ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பரான வெஜ் பிரியாணியும் சோயா சங்க்ஸ் மஞ்சூரியனும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக செம்மையாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்மையாக சூப்பராக இதை நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து இதே தான் செய்ய சொல்லுவாங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுகிறேன்.